+2 பொதுத் தேர்வு வாழ்வில் சிகரம் தொட மாணவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் வாழ்த்துக்களும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு இன்று தொடங்க உள்ளது. இந்த தேர்வை 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுத உள்ளனர். இந்நிலையில் பொதுத் தேர்வுகள் எழுதவுள்ள மாணவ மாணவிகளுக்கு தவெக தலைவர் விஜயும் வாழ்த்துக்களும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பொதுத் தேர்வுகள் தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் 2024-25 கல்வியாண்டுக்கான +2 பொதுத் தேர்வு இன்று மார்ச் 3ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த தேர்வு மார்ச் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. +2 பொதுத் தேர்வை மாணவர்கள் எழுதுவதற்காக தமிழகம் முழுவதும் 3316 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 7518 பள்ளிகளை சேர்ந்த 8.3 லட்சம் மாணவர்கள் மற்றும் 18,344 தனித்தேர்வுகள் மற்றும் 145 கைதிகள் என மொத்தம் 8.21 லட்சம் பேர் தேர்வு எழுதுகின்றனர். இந்நிலையில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் வாழ்த்துக்களும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளதாவது: தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பொதுத் தேர்வு எழுத உள்ள 11 மற்றும் 12ஆம் வகுப்பை சேர்ந்த அன்பு தம்பிகள் மற்றும் தங்கைகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுத் தேர்வினை துணிவுடன் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டு தேர்வில் வெற்றி பெற்று வாழ்வில் சிகரம் தொட வாழ்த்துகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.